மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோயம்புத்தூர் மாநகராட்சியின் சார்பில் கோயம்புத்தூர் மாநகரின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்கும் வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நீதிபதிகள், மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், மாநகராட்சி ஆணையர் அவர்கள், பள்ளி குழந்தைகள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் மூலம் மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மத்தியம் ஆகிய ஐந்து மண்டலங்களிலும் மாநகராட்சிக்கு சொந்தமான காலி இடங்கள், மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், ராஜ வாய்க்கால் ஓரங்கள் மற்றும் சாலையோர பகுதிகள் ஆகியவற்றில் சுற்றுப்புற சூழலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல வகையான மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கப்பட்டும் வருகிறது. இதுவரை மாநகரம் முழுவதும் சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது மரக்கன்றுகளும் இருபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பனை விதைகளும் நடவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு நடவு செய்யப்பட்ட மரக்கன்றுகள் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு தற்பொழுது சிறப்பான வளர்ச்சியை எட்டியுள்ளது. நமது கோயம்புத்தூர் மாநகராட்சியின் இந்த முயற்சியானது மாநகராட்சி பகுதிகளில் ஏற்படும் காற்று மாசு குறைந்து பாதுகாப்பான சுற்றுச்சூழலை உருவாக்க பேர் உதவியாக அமையும் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.